இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். முத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். தன வரவுகள் தேவைக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவுகள் உண்டாகும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சவாலான பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் சில மாற்றம் உண்டாகும். கன்னி ராசி நேயர்களே, எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். பொழுதுபோக்கு செயல்களில் ஆர்வம் ஏற்படும். வழக்கு செயல்களில் பொறுமை வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். சில பணிகளை சூழ்நிலை அறிந்து மேற்கொள்ளவும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்லவும். பண விஷயங்களில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, பயனற்ற செலவுகளை குறைக்கவும். திடீர் பயணங்கள் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். சகோதரர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செயல்படவும். கும்பராசி நேயர்களே, தனம் தொடர்பான நெருக்கடிகள் ஓரளவு குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிறு மற்றும் குறுந்தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, மனதிலிருந்த ஆசைகள் நிறைவேறும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். நெருக்கமானவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.